ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவு 12 மணிக்குள் இது உன் கண்ணில் பட்டால் உடனே கேட்டுவிடு தங்கமே. பார்த்ததும் கேட்டுவிடு. கேட்ட நொடியில் உன் வாராகி ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன் தங்கமே. கண்மணியே, நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள் என்று சந்தோஷமாக இரு. இன்று உனக்கான நாள், அதனால் தான் இது உன் கண்ணில் பட்டுள்ளது. இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தரப்போகிறேன் இந்த வாராகித்தாய். உன் வேண்டுதல்களில் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோ. என்ன வேண்டுமோ இன்றே இப்போதே கேள், நிச்சயமாக பலிக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாராகி தாயை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறாய். நான் தான் சொல்கிறேனே, இந்த பதிவை இன்று இரவு 12 மணிக்குள் நீ பார்த்தவுடன் கேட்டால் நிச்சயம் அற்புதத்தை நிகழ்த்தி தருவேன் என்று சொல்கிறேன். உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. எப்போது என்னை நீ தேடினாயோ தங்கமே, எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாத அடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்தப் போகிறேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே தங்கமே. சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே இருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாக பாதுகாவலனாக இருந்து கொண்டே இருப்பேன் இந்த வாராகித்தாய். நீ மறந்துவிட்டாலும் உன்னை தேடி வந்து விடுவேன். உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை கண்கூடாக உணர்வாய். நான் நிச்சயம் பார்க்க செய்வேன் பார், பொறுத்திருந்து பார், அந்த அதிசயம் நடக்கும். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போயிருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்களை தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன். யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவள் நான்.
எவர் மூலமும் உனக்காக என்னால் பேச முடியும். இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசியுள்ளேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இன்றே இதே வேளையிலேயே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டது தானே? அப்போதே தெரிந்து கொள், அப்போதே புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகளை முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றே இப்போதே சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் தங்கமே. எல்லா சந்தர்ப்பத்திலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறேன். பார்த்து கொண்டேதானே இருக்கிறாய் நீயும். உனக்கு செய்ய வேண்டியதை நான் தக்க சமயத்தில் உனக்கு செய்வேன். அதுவும் நல்ல முறையில் நன்கு செய்வேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. இந்த வாராகியின் மீது நம்பிக்கை இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு இந்த வாராகி தாய் நான் பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுது. உன் சந்தோஷத்துக்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உன் தாய் உண்டாக்கி கொண்டுதான் இருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே உன் தாய் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு. நீ என்னிடம் உன் தேவையை வேண்டியனால் தான் ஆசீர்வாதம் செய்ய வந்துள்ளேன் என்று அல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்யணும்னு எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய்துவிடு. இதற்கு நிச்சயம் உன் வாராகித்தாய் நான் உதவி செய்வேன். இதை விட்டுட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது தங்கமே. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதை அடைய முயற்சிகளை மேற்கொண்டு பயணம் செய். வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேற உன் வாராகி தாய் நான் துணை இருப்பேன். உன் முன்னே தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். தைரியமாக செல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி சென்றாலும், எந்த காரியத்தை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாக நடத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உனக்கான பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. உன் மனம் உன் யுத்தி, எதிர்மறை சிந்தனை, கலக்கம், பயம் என அத்தனை தேவையற்ற தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் தங்கமே. கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் இன்றோ இப்போதோ நடக்கப் போவது என்றில்லை, அதேபோல் என்றோ எப்போதோ நடக்கப் போவதும் என்றில்லை. இதோ இப்போ இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும் என்று நம்பு. அதனால்தான் இந்த பதிவு உனக்குள் இன்றைய நாளுக்குள் உனக்கு கண்ணில் படும் என்று கூறினேன். அதிர்ஷ்டம் பெற்றுள்ளாய் நீ, நீ பாக்கியசாலி. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது கண்மணியே. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது, மகிழ்ச்சி மட்டும் நிலைத்திருக்கப் போகிறது. இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதை விட அதிகமாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. பொய்யில்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தும் நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்தடைந்துவிடும். இது சாதாரண வாக்கல்ல தங்கமே, உன் வாராகியின் சத்திய வாக்கு. முழுவதுமாக கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாய். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். சர்வ மங்களம் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப் போகிறாய். பார், இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ சந்தோஷப்படுவாய். இதுவரையில் நீ கஷ்டப்பட்டும் கவலைப்பட்டும் வருத்தப்பட்டும் கொண்டிருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன் என்று உன் வாராகி தாய் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது தங்கமே, பயப்படாதே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.